நம்ம ஊரில் விளையிற மல்லிகைப்பூ, முல்லைப்பூ பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாகுபடி பண்ணியிருக்காங்க. இந்த சாகுபடி பண்ண பூக்கள் பார்த்திங்கன்னா மார்க்கெட் இருக்குது, பூ மார்க்கெட்டு. அங்கே கொண்டு வந்து காலையில் எட்டரை மணிக்கு பூ மார்க்கெட் விலை கூற ஆரம்பிப்பாங்க. அந்த பூ வந்து பறிக்க பறிக்க இப்போ தோட்டத்தில் வந்து கூலி ஆட்கள் வந்து நேரமாக வந்து பூ பறித்து அந்த பூ பறிக்க பறிக்க அஞ்சு படி பத்து படி பறித்தாங்கன்னா அந்த ரேட்டு முன்னாடி வர வர ரேட்டு அதிகமாக கூட போகும். அதனால் ஏர்லி மார்னிங்கே வந்துடுவாங்க. அந்த ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பார்த்திங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு மேலே தான் விலை கூடுறாங்க. முந்நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக விலை போகுது. இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வெளி மார்க்கெட்டுக்கு போகுது. இங்கிருந்து பார்த்திங்கன்னா பெங்களூரு, மும்பை போன்ற தலைநகர்களுக்கு அமுச்சு விட்றாங்க. அதனால் வந்து முதல்ல கொண்டு வர பூ கொஞ்சம் ரேட்டு கூட போகும். பின்னாடி நேரமாக ஒரு ஒம்பது மணி பத்து மணி லேட்டாக வர வர ஒரு படிக்கு பார்த்திங்கன்னா பத்துலேருந்து முப்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் விலை கம்மியாக போகும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா லைவாக வந்து பூவோட தரத்தை பொறுத்து வியாபாரிங்க வந்து கண்ணில் பார்த்து நாலஞ்சு பேர் போட்டி போட்டு விலை கூறி எடுக்கிற ரேட்டு. அவங்களுக்கு இருக்கிற டிமாண்டு ஆர்டரை பொறுத்து விலை கூட கம்மியாக எடுத்து வெளி மார்க்கெட்டுக்கு அமுச்சு விடுவாங்க. இந்த மாதிரி பிட்டிங் ஆக்ஷன் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக பூக்கள் சாகுபடி பண்ணுற ஏரியாவில் மட்டும்தான் இருக்கும். மற்ற ஏரியாவில் வந்து இருக்க வாய்ப்பு ரொம்ப.